மக்களே, இன்றைக்கி டே 4ல் வந்து இருக்கும். இன்றைக்கான ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஏர்னிங்ஸ் தான். எல்லாமே எடுத்தது எல்லாமே வந்து 20 கிலோமீட்டர்ஸ்க்கு மிகாமல் இருந்தது. இன்றைக்கி ரேபிடோவில் எடுத்த ஆர்டர் எல்லாமே வந்து 20 கிலோமீட்டர்ஸ் 25 தான் அந்த ரேஞ்சில் வந்து எடுத்திருந்தோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே வந்து புரியும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நான் பேசியிருக்கேன், அதுவும் உங்களுக்கு வந்து கன்வே ஆகும்னு நினைக்கிறேன். And keep supporting, like, share and subscribe. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
14 நாள் சேலஞ்சில் இப்போ கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூரில் இருக்கும். எக்ஸாக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கிட்ட ஆகுது. அண்டு எத்தனை ஆர்டர் முடிச்சிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஆர்டர் வந்து முடிச்சிருக்கோம். சாரி, 3 ஆர்டர் தான் முடிச்சிருக்கோம். காலையில் ஒரு 8:30க்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு இது பார்சல் தான் வந்தது, ஒரு ரேபிடோவில் இருந்து. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிடச்சிது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ஆவடியிலேருந்து அகெயின் வந்து நமக்கு சாலிகிராமம் வந்தது. அதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 210 ரூபா வந்தது. அகெயின் அங்கேருந்து ஒரு தரமான ஒரு ஆர்டரு. அண்ட் ஓலாவில் வந்து ஒரு ஆர்டர் வந்து கிடச்சிருந்தது. அப்போ ஓலாலேயும் வந்து கமிஷன் பேஸ் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன ரீசன் தெரியல. நான் தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்க. மேபி யாராவது ரேபிடோ போர்ட்டர் யாராவது ஓட்டுறவங்க இருந்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்க. அண்ட் நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நமக்கு அந்த சாலிகிராமத்துலேருந்து சோழிங்கநல்லூர் ஒரு ஆர்டர் அடிச்சது. அதான் இப்போ சோழிங்கநல்லூரில் தான் இருக்கேன். 1 o'clock ஆகுது. அகெயின் என்ன ஆர்டர் வருதுன்றதை அதை முடிச்சுட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வரைக்கும் நம்மளுடைய ஏர்னிங்ஸ் வந்து 700 கிட்ட ஏர்னிங்ஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் நான் மீதி வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். அண்டு
இன்றைக்கி நம்ம டே 4ல் இருக்கோம். அதாவது நம்மளோட சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா 14 நாளுக்குள்ளே 20,000 வந்து ஏர்ன் பண்ணணும். இது இன்னைக்கான ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 1666 ரூபா. ஓகேங்களா? இதுதான் வந்து நம்மளுடைய ஏர்னிங்ஸு. இந்த ஏர்னிங்ஸில் என்னன்றதை பார்த்தீங்கன்னா ரேபிட்டோவில் நிறைய விஷயம் நடந்ததுங்க. அது நான் ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் எடுத்த உடனே நமக்கு வந்து ஒரு ஆர்டர் ஒன்று அடித்தது, பார்சல் ஆர்டரு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 198 ரூபா. ஓகேவா? இதை நான் போய் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு அண்டு அதை முடிக்கிறதுக்குள்ளே அகெயின் ஒரு ஆர்டர் வந்தது. அந்த ஆர்டர் வந்து நான் மேக்ஸிமம் இன்றைக்கி அகெயின் ஆர்டரே எடுக்கலை. மேபி நம்ம அதை எடுக்காமல் விட்டதுனால தான் நமக்கு வந்து ஏர்னிங்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு ஆக்சுவலாக தெரியல. ஓகே, நாளைக்கு வந்து அது என்ன பண்ண முடியுதுன்றதை வந்து பார்ப்போம். அண்டு அந்த ஃபஸ்ட் ஆர்டர் முடித்ததுக்கப்புறமே எல்லாமே வந்து இன்றைக்கி எடுத்தது எல்லாமே பேக்கேஜ் தான். ஏன்னா அதனால தான் வந்து டைம் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் ஆர்டர் அது முடித்தோம் ஆவடி. தென் ஆவடியிலேருந்து அரும்பாக்கம் வந்தது. நீங்கள் தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க, 19 கிலோமீட்டர். இன்றைக்கி எல்லாமே எடுத்தது எல்லாமே 20 கிலோமீட்டர்ஸ் தான். அகெயின் அகெயின் ஆர்டர் வந்துக்கிட்டே இருந்தது. மேஜராக வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஆர்டருமே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அண்ட் செகண்ட் ஆர்டர் அரும்பாக்கம். அங்கேருந்து ஒரு மூணாவது ஆர்டர் வந்து நான் இது ஓலாவில் வந்து எடுத்திருந்தேன். ஓலாவில் வந்து பார்சல் தான். தென் நம்ம சாலிகிராமம், அதாவது கோயம்பேட்டிலேருந்து நம்ம இதை சோழிங்கநல்லூர் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் வந்து கொடுக்கணும். அந்த பேக்கேஜை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டோம். 368 ரூபா கிட்ட வந்தது அந்த அவனுடைய ஏர்னிங்ஸை. நான் அது வந்து போடுறேன் நான். அண்டு அதை தவிர்த்து இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, இதில் ஓலாவில் வந்து எந்த ஒரு கமிஷன் பேஸுமே வந்து எடுக்கலை. அது ஒரு நல்ல விஷயம். பட் ரேபிடோலையும் வந்து கமிஷன் எடுக்கிறாங்க. அதனுடைய பேஸ் எப்படின்றதே தெரிலங்க. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இதனால் எத்தனை பேர் வந்து கொஞ்சம் சஃபர் ஆவீங்கன்னு சொல்லுங்கள், கவலையாக இருக்கீங்கன்றதை கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா ரேபிடோவில் ஆர்டர் அதிகமாக வருது, பட் அவங்களுடைய கமிஷன் பேஸ் வந்து எங்கேயோ இருக்குது, வேறு லெவலில் வந்து எடுக்கிறாங்க. போர்ட்டரில் கூடமே ஒரு 15-12% தான். ஆக்சுவலாக 15% இருந்தது முன்னாடி, அதுக்கப்புறம் அதை குறைச்சி பார்ட்னர்ஸ்க்கு ஓரளவுக்கு இது பண்ணி கொடுக்கணுன்ற காரணத்தினால வந்து வச்சுருந்தாங்க. தென் அவங்களுக்கே இப்போ வந்து 12% தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. தென் ரேபிடோ வந்து எனக்கு புரியவே இல்லை. இத்தனைக்கும் வந்து போர்ட்டரில் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு பார்சலில் வந்து சின்ன சின்ன ஐட்டங்கள் தான் வரும், நம்ம பிரச்சனை எல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். இருந்துமே வந்து கமிஷன் பேஸ் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ரேபிடோவில் மேஜராக வந்து நமக்கு வந்து பைக் டாக்ஸி தான் வரும். ஆனால் அதுலேயே வந்து இந்த அளவுக்கு கமிஷன் பேஸ் எடுத்தாங்கன்னா எப்படி இருக்குன்றது வந்து தெரியல எனக்கு. நான் ஏன்னா இன்றைக்கி என்ன நடந்ததுன்றதை நான் சொல்கிறேன். அகெயின் அகெயின் நான் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எனக்கு புரியவே இல்லை, என்ன இது, நம்ம ஒரு 200 ஆர்டர் எடுக்கிறோம், அகெயின் ரீசார்ஜ், 200 ஆர்டர் எடுக்கிறோம், அகெயின் ரீசார்ஜ். நீங்கள் சொல்லுவீங்க வாலெட்டை வந்து ரீசார்ஜ் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஓகே, எனக்கு புரியுது. பட் கமிஷன் பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக எடுக்கலாம், அதை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். ரொம்பவே அதிகமாக இருக்குது. நான் வந்து அதை எனக்கு புரியலைங்க, அதுதான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஏர்னிங்ஸ் நல்லா தான் வருது, நான் அது வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டேன். மற்ற கம்பேரபிலிட்டி மற்ற அப்ளிகேஷன்ஸை விட இதில் வந்து நமக்கு ஏர்னிங்ஸ் வந்து நல்லாவே தான் வந்து வருது, அதில் எந்த ஒரு குறைகளும் இல்லை. பட் இருந்தாலும் இந்த ஏர்னிங்ஸில் வந்து இந்த கமிஷன் பேஸை கொஞ்சம் கம்மி பண்ணால் ஓட்டுற பார்ட்னர்ஸ்க்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குன்றது என்னுடைய ஒரு சின்ன சஜஷனாக தான் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த 4 நாளில் வந்து எனக்கு பெட்ரோலும் வந்து இதுவாகுது. தென் நான் வந்து 60-70 கிலோ கேஜி மேஜராக நான் வந்து பைக் டாக்ஸி இன்றைக்கி எடுக்காத காரணமே அதுதான். ஏன்னா பைக் டாக்ஸியே நான் தொடலை, மேஜராக வந்து நான் விட்டுட்டேன். ஏன்னா பேக்கேஜ் வந்தால் மட்டும் எடுப்போன்றதுனால தான் ரொம்ப டைம் ஆகிடுச்சு இன்றைக்கி. பைக் டாக்ஸி ஓட்டியிருந்தால் ஓரளவுக்கு டைமிங் ஒரு 4 o'clock அப்படின்னு முடிச்சிருக்கலாம். எக்ஸாக்டாக இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதே ஒரு 8 மணி ஆயிடுச்சு. வீடியோ அப்லோட் ஆகிறது எப்படியும் ஒரு 11 o'clock ஆயிரும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருக்கா என்னன்றதை கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நீங்கள் யாருமே வந்து லைக் பண்ண மாட்டீங்க, அது எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது மக்களே. ஏன்னா நான் வந்து ஒரு எஃபெக்ட் போட்டு பண்ணுறேன். இது எதுக்காகனா வந்து நம்ம ஒரு சின்ன சேலஞ்சு, தென் இதில் வந்து ஒரு விஷயம் பண்ணலான்றது வந்து இருக்கேன். அதனால தான் வந்து நான் இது வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுங்க.
அண்ட் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரியே கொடுங்க, அதுதான் வந்து நான் சொல்லிக்கிறேன். பட் இது மாதிரி சேலஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்றதையும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நான் பாட்டு பண்ணிகிட்ருக்கேன், பட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை வேறு என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்டு இந்த வீடியோவில் இதை தான் வந்து நான் சொல்ல விருப்பப்பட்டேன். தென் சோழிங்கநல்லூர் அந்த ஆர்டர் முடித்தோம். அந்த ஆர்டர் முடித்ததுக்கப்புறம் அகைன் வந்து நமக்கு போர்ட்டரில் வந்து ஒரு ஆர்டர் வந்து எடுத்திருந்தோம். 140 கிட்ட வந்து எடுத்திருந்தோம். அதில் வந்து சின்ன பேக்கேஜ் தான், அது கீ சாவி வந்து கொடுத்துருந்தாங்க, அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டோம். தென் அங்கேருந்து நமக்கு ஆர்டர்ஸ் அவ்வளோ வரல, அங்கேருந்தே டைம் ஆகிடுச்சு. தென் அதுக்கப்புறம் அங்கேருந்து நமக்கு ஈஞ்சம்பாக்கத்துலேருந்து சாலிகிராமம், அதாவது ஆக்சுவலாக போரூர் ஒரு ஆர்டர் வந்தது. அந்த போரூர் ஆர்டரை வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டர்ஸே எதுவும் வரல. அதனுடைய ஃபேர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 198ன்னு நினைக்கிறேன். 198 சம்திங் 91 ஏதோ வந்தது. அவர் 200 போட்டுட்டார். தென் அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கேருந்து பெருங்குளத்தூர் ஒரு ஆர்டர் வந்தது, தரமான ஆர்டரு. ஃபுல்லாக ஹைவே ஜம்முன்னு ஒரு செட்டிங்கை போட்டு ஜம்முன்னு கிளம்பிட்டோம். அண்டு அந்த ஆர்டர் முடிச்சதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் எதுவும் வரல. அங்கேருந்து நமக்கு பெருங்குளத்தூர்லேருந்து இன்னொரு ஆர்டர் வந்தது. அது வந்து ஜோஹோ கம்பெனி. அங்கே போயிட்டு நம்மளோட அங்கே வந்து லேப்டாப்போ ஏதோ கொடுத்தாங்க, சம் டாக்குமெண்ட்ஸ் என்னன்னு தெரில, அதை வந்து சம் கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு அங்கேருந்து ஆர்டர்ஸ் வந்து ஒரு தாம்பரம் ஆர்டர் வந்தது. நான் அதுக்கப்புறம் தான் அந்த ஒரே ஒரு லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து பைக் டாக்ஸி வந்து நான் எடுத்தேன். ஏன்னா நமக்கு அங்கேருந்து எந்த ஒரு ஆர்டருமே வந்து வரல. அது ஆக்சுவலாக நீங்கள் டே 3ல் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நமக்கு அந்த சைடு அவுட்ரு போயிட்டாலே நமக்கு ஆர்டர்ஸ் அவ்வளோ அளவுக்கு வர மாட்டேங்குது. நான் அங்கேருந்து வரணுன்றதுக்காக அந்த ஆர்டர் வந்து நான் எடுத்தேன். தாம்பரம் வந்ததுக்கப்புறம் நமக்கு ஆர்டர்ஸ் வரல. என்ன ஒரு சின்ன ஆர்டர் வந்தது, அதை முடிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அண்டு டைம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லேட் ஆகிடுச்சு. நான் ஏன்னா வீடியோ போடணுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டேன், அதுதான் விஷயம். அண்டு அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். And keep supporting, like, share and subscribe. Okay, bye.